ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு மகா கந்த சஷ்டி விரதம் இரண்டாவது நாள் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சமைக்கிறதெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, நைட்டு சமைக்கிறது தான் வீட்டில் உள்ளவங்களுக்கும் எனக்கும். இன்றைக்கி அத்தை வந்து சோறு சாயங்காலமே பொங்கிட்டாங்க. உப்பு போடாமல் பொங்கி எனக்கு தனியாக ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சுட்டு, குழம்பு வந்து காலையில் வச்ச தட்டைப்பயிறு கொஞ்சம் இருந்துச்சு, அதை அவங்க சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. எனக்கு இந்த உருளைக்கிழங்கை வந்து குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அதில் வத்தல் பொடி, லைட்டாக மஞ்சள் பொடி, அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சிட்டு உப்பு சேர்க்குறதுக்கு வந்து எனக்கு தனியாக வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிட்டேங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஃபஸ்ட்டு எனக்கு உப்பு இல்லாமல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த உருளைக்கிழங்கை போட்டு பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டில் உள்ளவங்களுக்கு அதை பொரித்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஃபஸ்ட்டு எனக்கு பொரித்து எடுத்துக்கலான்ட்டு தக்காளி கூட்டு என்னோடய கணவர் வந்து தக்காளி கூட்டு தனியாக பண்ணி வச்சுட்டாங்க. அதில் உப்பு சேர்க்கலை. காலையில் உணவு எடுக்க மாட்டேன், மத்தியானம் உணவு எடுக்க மாட்டேன், தண்ணி நிறையா குடிப்பேன். நைட்டு மட்டும்தான் உணவு எடுத்துக்கிறது. அதில் உப்பு சேர்க்காம சோறு குழம்பு எது பண்ணாலுமே உப்பு சேர்க்காம ஃபஸ்ட்டு எனக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு உப்பு சேர்த்துட்டு அவங்களுக்கு வந்து கொடுப்பேன். இது இந்த உருளைக்கிழங்கு பொரித்து எடுத்ததுக்கப்புறமா சோறு வந்து ஹாட் பாக்ஸில் வச்சதுனால நல்லா சுட சுட இருந்துச்சுங்க. இது எனக்கு பொரித்து இந்த கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டேன்னா, ஸோ மக்களை யாரெல்லாம் மகா கந்த சஷ்டி விரதம் கடைப்பிடிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட். என்னுடைய கணவர் சொல்லிட்டாங்க, நான் தான் உனக்கு சாப்பாடு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சோறு ஆல்ரெடி பொங்கி வச்சுட்டாங்க. அந்த சோறு, அதுக்கப்புறம் தக்காளி கூட்டு, உருளைக்கிழங்கு பொரித்த உருளைக்கிழங்கு அதையும் வச்சுட்டு சாமி முன்னாடி பூஜையெல்லாம் பண்ணி சூடம் பற்றியெல்லாம் காமிச்சிட்டு திருநீர் எடுத்து சாப்பாட்டில் போட்டு அதுக்கப்புறமா தான் நான் விரதத்தை விடுவேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.